வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயனுடைய கட்சி, அதனுடைய முக்கிய பொறுப்பில் இருப்பவர் ஆதவ் அர்ஜுனா. அவர் யார் என்று எல்லோருக்கும் தெரியும். முன்னாள் ஐபேக் ஊழியர்லாம் சொல்லாதீங்க. அவர் யாருடைய உறவினர்? தமிழ்நாட்டில் லாட்டரியில் கொடிகட்டி பறந்த முன்னணி வியாபாரிகளில் ஒருவர் மார்டின். மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா. ஏன் இந்த பின்னணியை குறிப்பிடுகிறேன் என்றால், நடிகர் விஜய் என்றுதான் நான் என்றும் அழைப்பேன். அவர் அரசியல்வாதியாக இன்னும் மாறவில்லை என அது வேறு விஷயம். அது குறித்து நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். நடிகர் விஜயினுடைய முதல் மாநாட்டிற்கு நிதி அளித்தவர் யார் என்று தொடர்ந்து நான் கேட்டு வருகிறேன். நீ கேட்ட பதில் சொல்லணுமாலாம் கேட்கக்கூடாது. நீங்கள் என்னை ஆட்சி செய்ய வருகிறேன் என்று கூறுகிறீர்கள். உங்களிடம் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். சரி, முதல் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து இவருக்கு நன்கொடையாக கொடுத்த அந்த நன்கொடையாளர் யார்? விஜயால் வெளிப்படையாக கூற முடியுமா? முதல் கேள்வி. இரண்டாவதாக, விஜய் ஒருவேளை பெரும்பான்மையாக எம்எல்ஏக்களை பெற்றாலோ அல்லது ஆட்சி கட்டிலில் அதிர் மன்னிக்கணும் உட்காரும் அளவுக்கு அதிகாரம் பெற்றாலோ அதிகளவில் எண்ணிக்கை எம்எல்ஏக்கள் பெற்றாலோ, நீங்கள் எந்த காலத்திலும் நான் மது ஆலை உரிமையாளர்களிடமோ லாட்டரி உரிமையாளர்களிடமோ போதைப் பொருள் விற்பனையாளரிடமோ நான் நன்கொடை பெறமாட்டேன் அல்லது பெறவில்லை என்று உறுதி கூற முடியுமா? இவர் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் இவருடைய சப்போர்ட்டில் யாராவது ஆட்சிக்கு வந்தால் கூட, ஒருவேளை அதிமுக நிறைய சீட்டுகள் வாங்கிடுச்சு, தவெக போய் சப்போர்ட் பண்ணதுனா கூட, இவர்கள் லாட்டரியை திரும்பவும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வர மாட்டார்கள். தமிழ்நாட்டில் மது முற்றிலுமாக ஒழிப்பது என்பது நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயம். மது கட்டு மது விற்பனை கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்றெல்லாம் இவர்களால் உறுதி கூட முடியுமா? அல்லது தேர்தல் அறிக்கையாக கூட வரும். ஏன்னா தேர்தல் அறிக்கையெல்லாம் ஃபாலோ பண்ணுன்ற விஷயம் இல்லை, அது நிறைய கடந்த கால வரலாறு. நீங்கள் அதில் கூட குறிப்பிட முடியுமா? ஒரு பேருக்காவது, நான் குறைஞ்சபட்சம் நீங்கள் நிறைவேற்றுனீங்கன்னா நல்லது, ஒரு பேருக்காவது குறிப்பிட முடியுமா? அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கும் நடிகர் விஜய் இதுக்கு ஒப்புக்கொள்வாரா? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.